பூஜை அறையில் இருக்க சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி எப்படி பொட்டு வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பவுலில் நல்ல தண்ணியை எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு பவுலில் மட்டும் பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கி விட்டுக்கிட்டேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது, அபிஷேக பன்னீர் கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கிட்டேன். இதை கலந்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்ல தண்ணியில் தொடச்சி எடுத்துக்கலாம். வெறும் தண்ணியில் நல்ல தண்ணியாக இருக்கணும், அதை தொடச்சி எடுத்துக்கலாம். சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து போயிடும். பின்னாடியும் வந்து தொடச்சி எடுத்துட்டு வெறும் தண்ணியில் ஃபுல்லாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா பச்சை கற்பூரம், பன்னீர் இதெல்லாம் கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த பவுலில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தொடச்சி எடுத்துருக்கணும். இது மூலமாக ஃபோட்டோ நல்லா வாசனையாக இருக்கும். பொட்டு வைக்கும்போது சாமி பாதத்துக்கு முதல்ல பொட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நெற்றிக்கு பொட்டு வச்சுட்டு சாமியோட கைகளுக்கு பொட்டு வச்சுட்டு சாமி கையில் இருக்கும் ஆயுதம் அதுக்கும் வந்து பொட்டு வைக்கணும். முருகன் கையில் இருக்க வேலுக்கும் பொட்டு வச்சுட்டு மயில், சேவல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கும் பொட்டு வச்சுக்கணும். பொட்டு வைக்கும்போது மோதிர விரல் யூஸ் பண்ணி பொட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சுற்றி இருக்க ஆறு சாமிகளுக்கும் பொட்டு வச்சுட்டு துணை சாமிகளுக்கும் பொட்டு வச்சுக்கிறேன். இது மாதிரி தான் சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறமா குங்குமம் வச்சுக்கலாம். சேம் இதே மாதிரி தான் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா பூஜை அறையில் எடுத்து வச்சுக்கணும். வீக்லி ஒன்ஸ் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா ஃபோட்டோஸ்க்கும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள்.